எங்களை ஒரு எழுபதாம் ஆண்டு இந்த கிராமத்தில் நாங்கள் தான் பண்ணாங்கள்.
ஆ
எழுபதுலேயே எங்களை எழுப்பி உள்ளாக்கு குடியெழுப்பி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டு பின்னாடி இலங்கை அரசாங்கத்தை ஒப்படைக்கப்பட்ட பிறகு
இப்போ வந்து தொண்ணூறுக்கு யுத்தம் நல்லா பெருகின உடனே ஃபுல்லாக எங்களோட இடத்தை இராணுவமயமாக்கப்பட்டது. அதால் பெரிய நன்மைகள் இருந்தது. குறைஞ்ச விலையில் சீமெந்து கிடைச்சது, நூறுரூவா ஒரு பேக்.
ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் அவர்கள் எல்லாம் வெளிநாடு சென்று விட்டார்கள். மிஞ்சிய ஏனைய சின்ன தொழில் செய்தவர்கள் தான் இங்கே.
கவர்மெண்ட் சொல்லும் அது இயக்கத்தாலான் பாதிக்கப்பட்டான்னு சொல்லி, அப்படி என்றும் இல்லை.
இது வந்து தரம், உலக தர சான்றிதழ் பெற்ற ஒரு தரமான சீமெண்ட் என்று வரலாற்று சான்றிதழோடு இருக்கின்றது.
ஆ
அந்த அடிப்படை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் பிளாக்ஸ். இன்றைய நாளில் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கீரிமலை பகுதியில் நிற்கிறோம். அதாவது குறிப்பாக பார்க்க போனால் எங்களுக்கு பின்னு தெரிய இடம் பாருங்கோ, காங்கேசன்துறை சீமெந்து ஃபேக்ட்ரி. அதாவது ஒரு காலத்தில் பெரிய அளவில் இயங்கின அந்த சீமெந்து ஃபேக்ட்ரி இப்போ இயங்காமல் இருக்கிற அந்த சீமெந்து ஃபேக்ட்ரி, அதுக்கு முன்னு தான் நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல பார்க்க போனால் ஒரு ஐயா நிற்கிறார். நாங்கள் அந்த ஐயாட்ட வந்து இந்த சீமெந்து ஃபேக்ட்ரியை பற்றிய விஷயங்கள் நிறைய கேட்டு அறிய போகிறோம். ஏன்னு சொன்னால் பல பேருக்கும் இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி ஒரு காலத்தில் இலங்கையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த இடத்துல இருந்தேன்னு தெரியும், இப்போ இது இயங்காமல் இருக்குன்னு தெரியும். ஆனால் முழுமையான வரலாறு இப்படிப்பட்ட பழைய காலத்து ஐயாக்கள் தான் தெரியும். அப்போ நாங்களும் இதை பற்றிய வரலாறை கேட்டு அறிய போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறது மூலமாக இந்த சீமெந்து ஃபேக்ட்ரின்ற பழைய காலத்து வரலாறு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி சகல விஷயங்களையும் அறிஞ்சு கொள்ள முடியும். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கோ. வணக்கம் ஐயா. ஐயாக்கு என்ன பேர்?
வணக்கம், ஜெகதீஸ்வர் ராயா. நான் மாவட்டம் கீரிமலை ரோடில் இருக்கின்றேன். இந்த சிமெண்ட் ஃபேக்டரியானது ஆரம்ப காலத்தில் எப்படி நடந்தது என்பதை விவரமாக சொல்வதாக இருந்தால், இலங்கைக்கு முழுக்க இந்த உற்பத்தி சீமெண்டு தான் விநியோகப்பட்ட விநியோகப்படுத்தி இரு இருந்திருக்கிறார்கள்.
ஓ
இது வந்து தரம், உலக தர சான்றிதழ் பெற்ற ஒரு தரமான சீமெண்ட் என்று வரலாற்று சான்றிதழோடு இருக்கின்றது.
ஆ
அந்த அடிப்படையில் வட்டுக்கோட்டை, இந்த இந்த மாவட்டரம் கீரிமலை, கீ காரைநகர், வட்டுக்கோட்டை, சித்தங்கேணி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, அந்த சைட் நெல்லியடி, அந்த இடங்கள், மயிலிட்டி, தையிட்டி இடங்கள்ல இருந்து சகல தொழிலாளரும் வந்து வேலை செய்து போகிற மூன்று வேலை நேரம்.
மூணு நேரம். என்னென்ன நேரம்?
ஆறு மணி, ரெண்டு மணி, ரெண்டு மணி, எட்டு மணி, எட்டு மணி விடிய, அப்படி மூன்று ஷிஃப்ட், மூன்று ஷிஃப்டோடனே மூவாயிரம் மக்கள் வேலை செய்து, மூவாயிரம் ஸ்டாஃப் வேலை செய்தார்.
ஆ மூணு ஷிஃப்ட். மூவாயிரம் ஸ்டாப் இருந்ததா? ஆ
அதில் இந்த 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 ரோட்டால் சிமெண்ட் ஏற்றுறதுக்கு காலி, அம்பாந்தோட்டை இவருடைய மாவட்டங்கள்லேருந்து லொரியல் வந்து சிமெண்ட் ஏற்ற மூன்று நாள் தரித்து நின்று அந்த சிமெண்ட் ஏற்றி கொண்டு போகிறவர்கள். அதாவது கேகேஎஸ் ரோட்டால் மெயின் பாதையாலேயும் ஒரு குறிப்பிட்ட அளவு சிமெண்ட் விநியோகம் செய்வார்கள். இது வந்து ரெண்டு ஃபேக்ட்ரியாக இருந்தது. எப்படி என்றால் ஒன்று லங்கா சிமெண்ட், மாதிரி பேக்கிங் பிளான்ட், ரெண்டு தொழிற்சாலை இயங்கினபடியால் இலங்கை முழுவதும் இந்த சிமெண்ட் தரம் வாய்ந்த வந்து வந்து எடுத்து காவல் இருந்து மூன்று நாள் லொரியில் ஏற்றி கொண்டு போகிற அந்த இதுகளெல்லாம் நடந்தது.
ஐயா ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டு பின்னாடி இலங்கை அரசாங்கத்தை ஒப்படைக்கப்பட்ட பிறகு இது இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த இவ்வளோ பேரும் வேலை செய்த அந்த ஃபேக்டரி யுத்த சூழ்நிலையால் நிப்பாட்டப்பட்டு இல்லாட்டில் அது இயங்க முடியாத நிலையாகி இன்றைக்கு அவ்வளவு இயந்திர சாதனங்களும் துருப்பிடித்து இயங்க முடியாத நிலையில் இருக்கணும்.
ம்
இதை இந்த இலங்கை அரசாங்கம் மீள செய்வதா செய்வதாக இருந்தால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாத காரணம் ஃபினான்சியல் நிதி பிரச்சனை செய்ய முடியாது.
ஆ
அப்போ அப்படியே விட்டு அப்படியே இருக்கின்றது. இனிமேல் இயங்குறதுக்கு பேக்கிங் பிளான்ட் செய்வோம். ரணில் ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு மார்க்கெட்டிங் இதாக செய்வோம், பொருளாதார மத்திய நிலைமை செய்வோம் என்று எல்லாம் வாக்கில் போகுதே, காற்றுல போகுதேயுடைய ஒரு செயற்பாட்டு திறமை இல்லாத ஒரு அரசாங்கம் இங்கே இந்த ஃபேக்ட்ரி அப்படியே ஐம்பது ஏக்கர் காணி ஓட அது காடு மாதிரி இருக்குது. ஊரவர்கள் அவர்கள் போய் அதில் தேவையான உணவு தேவைக்கு இரும்பு போல் எடுத்து விற்று அதுவும் பெரிய ஒரு சிக்கலான நிகழ்ச்சி. இப்போ வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஓனர் ஆக்கள் அந்த லங்கா சிமெண்ட் லிமிடெட் அவை வந்து கஸ்டடியில் எடுத்தாவாள் கொஞ்சம் அந்த இது நிப்பாட்டப்பட்டு இருக்கின்றதே தவிர இயங்குமா இல்லையான்றது இனி அரசாங்கம் தீர்மானிக்கலாம், அவ்வளோதான்.
ஆ அப்போ அந்த காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் மூன்று நாளுக்கிட்ட காவல் நின்று ஏற்றி கொண்டு போகிறது.
மூன்று நாள் அஞ்சு நாள் வெயிட்டிங்கில் நிற்கும் லொரி, புற மாவட்ட லொரி.
ஆ
அவங்க அவர்களுக்கும் எங்களுடைய ஆக்கள் வேறு லொரியில் விட்டு மாற்றி கொடுத்து சிமெண்ட்டை ஏற்றி விட்டு அப்படி ஒரு வரலாறு. பத்து ரூபா எட்டு ரூபா விற்ற காலம் அந்த சிமெண்ட்.
ஆ.
இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ வெளிநாட்டு சிமெண்ட்டு ராம்கோ சிமெண்ட்டு இறக்கி நாங்கள் செய்ய வேண்டியது உறுதியான கட்டிடம் செய்ய முடியாத ஒரு நிலப்பாடு. சிமெண்ட் ஃபேக்ட்ரி இயங்காதால் இருக்குது. அந்த பழைய உதவாத சீமெந்து தான் நாங்கள் பாவிக்க வேண்டிய நிலப்பாடும் இருக்குது.
இப்போ பார்க்க போனால் ஐயா நிற்கிறார். இவர் வந்து இந்த சீமெந்து ஃபேக்ட்ரியில் அந்த காலத்தில் வேலை செய்தவராம், ஒரு ஸ்டாஃப் இருந்திருக்கிறார். அப்போ ஐயா மந்திரத்தில் ஐயாட்ட நாங்கள் வந்து சில விஷயங்களை கதைக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயாக்கு என்ன பேர்?
திருநாவுக்கரசு.
திருநாகரசு. சரி, இப்போ என்ன சொன்னால் வந்து நாங்கள் வந்து இந்த சீமெந்து ஃபேக்ட்ரியை பற்றிய சில விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் போடுறோம்.
ம்
என்னென்னு சொன்னால் இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறை பகுதியில் இருக்க இந்த சீமெந்து ஃபேக்ட்ரியை பற்றி அந்த காலத்தாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
இப்போ உங்களை போல ஆட்கள் இனி வரும் காலத்தாக்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் தெரியாது. இப்போ இதை பற்றிய விஷயங்கள் நாங்கள் இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் அந்த ஐயா சொன்னதை விட நீங்கள் வேலை செய்த ஒரு ஸ்டாப் பண்ணுற வகையில் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை பற்றிய அந்த காலத்து விஷயங்கள் மக்களுக்கு சில விஷயங்கள் சொல்லுங்க.
பொதுவாக சொல்ல போனால் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் ஒரு மூ மூவாயிரம் நாலாயிரம் பேர் வேலை செய்திருக்கிறோம். அதுவும் கிராமத்தில் உள்ள மக்கள் தான் ஆக கூட வேலை செய்திருக்கிறோம்.
ஆ
அதை விட அயல் கிராம மக்களும், அதாவது யாழ்ப்பாணத்தை அண்டிய மக்கள், அதை விட கொழும்பு சைட்டிலிருந்து சிங்களாக்கள் வேறுபாடின்றி எல்லாரும் ஒருமிக்க வேலை செய்த ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி தான்.
ஆ எல்லா இன மக்களும் இங்கே வந்து
எல்லா முஸ்லீம்கள் சிங்களவர் மூன்று பாலாரும் ஒருமித்து ஒரே இதில் இருந்து நாங்கள் வேலை செய்த நாங்கள்.
ஆ
ஆனால் நாடு சூழ்நிலை காரணமாக அது
யுத்தத்தால் அப்படியே
பாதிக்கப்பட்டது. அது பாதிக்கப்பட்ட அளவில் இராணுவம் அதை கட்டி காக்காமை சில விஷயம் இழந்த இதால் அது வந்து செயலிழக்க செய்யாது.
ஆ
அதில் வந்து பொதுவாக சொல்ல போனால் கவர்மெண்ட் சொல்லும் அது இயக்கத்தால் பாதிக்கப்பட்டான்னு சொல்லி, அப்படி என்றும் இல்லை நினைக்கிறோம்.
நீ வருங்காலங்களில் இது இயங்கான்னு சொல்கிறீங்க அப்போ.
இயங்கான்னு சொல்கிறேன். ஏனென்றால் அதுக்கான நிலபுலம் இல்லை இங்கே.
ஆ
எங்களே ஒரு எழுபதாம் ஆண்டு இந்த கிராமத்தில் நாங்கள் தான் பண்ணாங்கள்.
ஆ
எழுபதுலேயே எங்களை எழுப்பி உள்ளாக்கு குடியெழுப்பி வேறொரு இடத்துக்கு விட்டார்கள். இது சிமெண்ட் ஃபேக்டரிக்குரிய நிலமாக போகுது, உங்களுக்கு ஒரு வேறு நிலத்தை தந்து உதவுவோம் என்று சொல்லி கீரிமலையிலே ஒரு போதிய ஒரு இடத்தை மூன்று பரப்பு தந்தார்கள். எங்கிட்ட பத்து பரப்பு இருந்தாலும் மூன்று பரப்பு காணியை தந்து இதுதான் உங்களுக்கான நிலம், இனிமேல் இங்கால உங்களுக்கு எந்த வித தொடர்புகளும் இல்லையண்டு.
ஆ ஆ
இப்போ இந்த தொண்ணூறுக்கு யுத்தம் நல்லா பெருகின உடனே ஃபுல்லாக எங்கட இடத்தை இராணுவமயமாக்கப்பட்டது.
ஆ
அதிலிருந்து வெறும் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு இது வரைக்கும் கால் வைக்கல. இப்போவும் இராணுவம் தான் இருக்குது, எவரும் போகலை.
தொண்ணூறாம் ஆண்டு பிறகு மக்கள் போகல போகல.
ஆனால் பார்வர்டு வந்து சிலர் இப்போ உங்க நீங்கள் கேள்வி கேட்குறங்க பெரிய ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி, அதுக்கு வந்து இங்கே பர்மிஷன் எடுக்கலாம். கொழும்பில் உள்ள இடங்களில் எடுத்து தான் சிமெண்ட் ஃபேக்டரிக்குள்ளே போகலாம்.
ஆ
எவரும் இதுக்குள்ளே போக இயலாது. ஆனால் இதால் சில பேர் அதுக்குள்ளே கள்ளத்தனமாக ஏதாவது செய்கிறார்கள். ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் போக இயலாது. ஆனால் நான் வந்து சிமெண்ட் ஃபேக்டரியில் தொண்ணூறில் இருந்து எண்பதுல இருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரையும் வடிவாக வேலை செய்தது.
பத்து வருஷம் வேலை செஞ்சீங்க நீங்கள்.
தொண்ணூறுக்கு பிறகு எங்களுக்கு அந்த காசையும் குறைஞ்ச சம்பளத்திலே அப்போ வச்சுருந்தாங்க. நாள் சம்பளம் பத்து ரூபா தான்,
அந்த நேரம் நீங்கள் சாதாரணமாக வேலை செய்யப்பல சம்பளம் வந்தது பத்து ரூபா.
பத்து ரூபா பத்து ரூபா ச சம்பளம். ஒரு எங்களுடைய அடிப்படை சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு அடிப்படை சம்பளம் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
என்ன ஒரு மா ஒரு ஒரு மாதத்தில் ஒரு நாளே பத்து ரூபா.
மூ எங்களுடைய அடிப்படை சம்பளத்துக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா போட்டு தான் அந்த சம்பளத்தை ஒவ்வொரு டைம் அதுகளோட சேர்த்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே எங்களுக்கு சம்பளம் தந்து கொண்டிருந்தவங்க.
ஆ
ஃபேக்ட்ரி பூட்டிப்பட்ட பிறகு எங்களுக்கு அந்த காசை ஒரு கணக்கு பார்த்து இதை நாங்கள் இயங்கையிலாண்டு எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அடிப்படையில் தந்து அதை முடிச்சு விட்டுட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் வேலை இல்லாமல் வேறு வேறு வேலைகளை செய்து வாழ்ந்தாங்க. ஆனால் எங்களோட கிராமத்தை கிடங்காக்கி போட்டாங்க. இதுலேருந்து ரெண்டு பிறப்பு ரெண்டு மைல் கிலோமீட்டரை கல்லாக்கி அதை வந்து காவர் கட்டுறதுக்கு வெளுக்கிட்டு அரவாசி கல்லை காவருக்கு கள்ளி நாற்பது அடி தண்ணிக்கு க கல்லை கொட்டி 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 நிரப்புறான்னு சொல்லி போயிருக்கிறாங்களா. ஆனால் நிரப்புப்படா நாற்பது அடி தண்ணிக்கு இன்று முழுக்க கொட்டினாலும் ஒரு அடி ரெண்டு அடி தான் போகும்.
ஆ ஆ
அப்படி கொட்டி அதை முடித்து அது புனரமைக்கப்படையிலே அப்படியே இருக்கிறது. கிராமம் தான் இதன்றது. தற்சமயம் இது இயங்குறதுக்கான வெளியிடங்கள்லேருந்தே மூலப்பொருளை கொண்டு வந்து இயங்கினா சரி, மற்றும்படி இயங்குமோன்றது எங்களுக்கு அது சரியான இதில் தெரியலை. ஆனால் வேலையாக்களும் வேறு வேறு வேலைகள் போய் வயசுகளும் வந்துட்டுது. இளமாக்கள் நண்டி இப்போ ஒரு தரமாக அதில் வேலையில் சேர்ந்தவர்கள் இல்லை, எல்லோரும் வயசானாக்களாக விட்டோம்.
ஆ
இனி புதாக்களை போட்டு சிமெண்ட் பேருக்கு இயங்கும்னு எங்களுக்கு தெரியாது, சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை என்ன? ஆக்சுவலாக இந்த சீமெண்ட் ஃபேக்ட்ரி இயங்குமா இருந்தாலும் ஐயா என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன சொல்கிறீங்க?
முந்தி இந்த சிமெண்ட் ஃபேக்டரி இயங்கத்தால் இந்த கிராமத்துக்கு சரியான ஒரு கேடு இருந்திருக்குது. ஏனென்றால் இதால் வர அந்த உயரமான சைலோஸ் குழாயால் சரியான டஸ்ட்டு வந்து அது எங்கட சுண்ணாம்புக்கல் டஸ்ட்டு இங்கே டஸ்ட்டு வந்து பொதுவாக எங்களோட கிராமங்களில் உள்ள மரந்தடிகளை வளர விடாமல் கண்ணுகளுக்கு அந்த குருத்துகளில் போய் அடைச்சி ஆக்களின் இதை பாதிச்சிருக்கு.
ஆ ஓ எந்த ஒரு ஃபேக்ட்ரிக்குமே அந்த ஒரு பிரச்சனை இருக்கும் டைம் என்ன? ஆ ஆ
அதால் ஜனம் இதை விரும்பாமல் இருந்திருக்கணும் அப்போ. ஆனால் இது ஒரு திணிப்பின் பேரில் இந்த சிமெண்ட் ஃபேக்டரியை முந்தியே இயக்கி இறந்துருக்கிறாங்க. இப்போ இந்த கல் சுண்ணாம்பு எடுத்த உடனே இடவளம் போன உடனே ஜனத்துக்கு விளங்கி விட்டது, இது ஃபுல்லாங்கிற இடம்தான் போகுதே வழிய சிமெண்ட் அடித்தது தான் நல்ல சிமெண்ட்டு. ஆனால் சரியான சுண்ணாம்பு கல் இல்லாத ஒரு காரணத்தாலே இனி அது இயங்காது.
ஆ இப்போ இந்த ஃபேக்ட்ரி அந்த காலத்தை இயங்கி கொண்டு தான் ஐயா. அப்பேக்க இந்த பகுதி மக்களுக்கு இருந்த நன்மைகள் என்ன மாதிரி?
அப்போ குடியிருப்புகள் இருந்த காலத்தில் ஜனங்கள் இந்த வருமானத்துக்கு ஏற்ற ஒரு சம்பளத்தை சிமெண்ட் ஃபேக்டரி கொடுத்து கொண்டிருந்ததால் எல்லாருக்கும் அது ஒரு பெரிய க இப்போ நாங்கள் சவுதியில் போய் வேலை செய்கிறோனாக்கா சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை தானே கிடைத்தது.
ஆ ஆ நல்ல சம்பளம் கிடைக்குமே என்ன? ஆ
ஆனால் இப்போதே ஒப்பிட்டு பார்க்க சிமெண்ட் ஃபேக்ட்ரிகளே அப்படி வருமானம் இல்லையான்னு கருத முடியும். இப்போ இருந்தால் அவ்வளோ சம்பளம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி கொடுக்குமோ தெரியாது.
கொடுக்குமா இல்லையா என்ன?
அது முந்தி எங்களுக்கு இந்த அயல் கிராம ஆட்கள் எல்லாரும் அங்கே போய் வேலை செய்தபடியாக சிமெண்ட்டை மூட்டை தூக்குறவன் சிமெண்ட்டை தூக்குறதுக்கான ஆள் இருந்தது, ரொலிகளுக்கான வேலைகள் இருந்தது. சிமெண்ட் அடிக்கிறதுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் பேக் ஒரு நாளைக்கு அடிபட்டு கொண்டிருந்தது. அதால் பெரிய நன்மைகள் இருந்தது. குறைஞ்ச விலையில் சிமெண்ட் கிடைச்சது, நூறுரூவா ஒரு பேக்.
ஆ.
இப்போ அப்படி நூறுரூவாய்க்கு சீமெந்து வீடு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு போட்டுது.
இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல மூவாயிரம். ம்.
அப்போ ஒரு பேக்கு வேலை செய்த வேலை செய்த வைக்கை வந்து சீமெண்ட் கொடுத்து கொண்டு இருந்தாங்க.
அறுபதாம் ஆண்டு எடுத்துலாம்.
ஐம்பதாம் ஆண்டு எங்களுடைய அப்பர் அப்பற்ற ஆண்டு வேலை செய்த ஆட்கள் தான். ஐம்பதாம் ஆண்டு தான் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி இயங்கி துவங்கினது.
ஆ.
ஐம்பது பிறகு தான் அது சரியான வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு வந்தது.
இந்த ஃபேக்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே ஆண்களை மட்டும்தான் வேலை செஞ்சாயா?
இல்லை இல்லை, பொம்பளைகளும் வேலை, ஆஃபீஸ் ஆட்கள் எல்லாம் பொம்பளை ஆட்கள் தான்.
ஆ, நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க? என்ன வேலை?
நாங்கள் வந்து ஆரம்பத்தில் சும்மா லேபராக தான் போனது, ஒரு கூலி ஆளாக தான்.
ஆ ஆ
பிறகு படிப்படியாக அங்கே இருந்து வேலை முன்னேறி முன்னேறி ஒட்டு வேலை செய்பவர்கள், அதாவது பொருத்துனர் ஒட்டு கரண்டில் வெல்டிங் வேலை செய்வராக வேலை செய்து தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருந்த நாங்கள். அது வரையும் வெல்டிங் வேலைன்னு செய்தது.
ம்.
அப்படி எல்லோரும் பொம்பளையாக்கள் கூட ஆஃபீஸ் வேலையிலேருந்து க கணக்காக பொம்பளையாக்கள்லாம் முற்று முழுதாக வேலை செய்தவை.
ம். ஆ. ம்.
ஆம்பளைகள் சரிக்கு சமன் பொம்பளைகளும் வேலை சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் மேனேஜராக பொம்பளையும் இருந்திருக்கிறா.
இப்போ வந்து ஐயா அந்த நேரத்தில் யுத்தம் காரணத்துக்கு பிறகு இந்த ஃபேக்ட்ரி வந்து திடீர்னு மூடியாச்சு.
ம்
அந்த நேரத்தில் உங்களை போல இங்கே வேலை செய்த ஆட்கள்கிட்ட நிலைமைகள் வந்து என்ன மாதிரி இருந்தது? எப்படி கஷ்டம்?
அப்போ நாங்களும் இடம்பெயர்வோட வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி மூடப்பட்டுட்டுது. ஆனால் எங்களுக்கு வருமானம் ஃபுல்லாக இல்லாமல் இருந்தது. ஏன்னாண்டா சிமெண்ட் ஃபேக்ட்ரியை நம்பி தான் எங்களோட குடும்பம் இருந்தது. வேலை இல்லைன்ற உடனே எங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பெரிய எங்கள் வேலை எடுக்க இல்லாத அந்த பிரச்சனைகள் இருந்தது.
ஆ.
சம்பளங்களை நிப்பாட்டி போட்டாங்க. சேலரி பொதுவாக தாரதில்லை. அதால் எங்களுக்கு சரியான நெருக்கடியில் இப்போவும் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி வேலை ஆட்களுக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்கிது. ஏன்னாண்டா ஒரு வயசு பிரச்சனை ஒன்று வந்துட்டுது.
ஆ.
அதோடு அவர்களுக்கு அந்த வேலையை செய்த வரைக்கும் வெளியால் வேலை இல்லாமல் போய் அதால் சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட உட்பட்ட வேலையாண்டா அவர்களுக்கு தெரியும்.
வேறு வேலை பல வேலை என்ன தெரியாது.
பிறகு பிறகு சில பேர் படித்தா வேண்டு வேலையில் செய்துட்டினோம். ஆனால் மேலதிகமான ஆட்கள் அந்த காசையை எடுத்துக்கொண்டு அதை சும்மா பேங்கில் போட்டு கொஞ்சம் இதுகளை எடுத்துக்கொண்டு இருந்தவ. மற்றபடி பெருசாக வேலை இல்லை. சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஆட்கள் குறைவு.
யுத்தம் துவங்கிய ஆரம்ப காலத்திலே ஒரு வசதி வாய்ப்பை கருதி ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் அவர்கள் எல்லாம் வெளிநாடு சென்று விட்டார்கள். மிஞ்சிய ஏனைய சின்ன தொழில் செய்தவர்கள் தான் இங்கே கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருக்கின்றார்கள் இன்றைய வரையில்.
இப்போ ஐயா ஒருவேளை சில நேரம் சாத்தியம் இல்லை தான், ஒருவேளை சாத்தியப்பட்டு இந்த ஃபேக்ட்ரியை திறந்து எல்லாரும் போய் பொதுமக்கள் பார்க்கலாம்னு சொல்லி விட்டால், இப்போ நீங்கள் வேலை செஞ்சீங்களானே நீங்கள் அங்கே போய் பார்க்க விரும்புவீங்களா? அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு மனநிலை என்ன மாதிரி இருக்கும்?
நாங்கள் சிறு வயதிலேருந்து எங்களுடைய அப்பா அம்மா அப்பாவுக்கே சாப்பாடு கொண்டே கொடுத்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி தான். அதுக்கு பிறகு நாங்கள் வேலை செய்த நாங்கள். ஆனால் நாங்கள் போய் பார்க்க போனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய என்னென்று சொல்கிற பெரிய ஒரு ஃபேக்ட்ரிக்காக கால் வச்சு சந்திரனில் கால் வச்சானாக தான் எனக்கு அந்த உள் அளவுக்கு போனது.
அப்படியான ஒரு இக்கட்டான ஓ அது வந்து நாங்கள் வேலை செய்தது முதல்ல எங்களுக்கு அது சம்ப வீட்டு வருமானத்தையும் தந்தது.
ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் உங்களுக்கு என்ன.
ஆனால் அதே நேரத்தில் அதை அழிவடைஞ்சு வச்சோன்னு இப்போ ஒரு கவலை தான்
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. உண்மையிலே வந்து பல மக்கள், இந்த நாட்டில் இருக்கிற பல மக்களை வாழ வச்ச ஒரு பெரிய ஒரு இடம் தான் அந்த இடம், அந்த சீமெந்து ஃபேக்ட்ரி.
மேடம்.
உண்மையிலே வந்து இந்த இடத்துல அதிகளவு மக்கள் வேலை செஞ்சிருக்கிறோம். அவைகளுக்கு அந்த காலத்தில் ஒரு கஷ்டம் இல்லாமல் நல்ல ஒரு சம்பளத்தோட இந்த குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய மாதிரி சம்பளத்தை வழங்கி பல குடும்பங்களை வாழ வச்சிருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது அது வந்து அவைகளுக்கு வேலை செய்த ஆட்களுக்கு பார்க்கும் பொழுது உண்மையில ஒரு கவலையை தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் அவைகள் பல காலம் வேலை செய்தது, அதை பார்க்கும் பொழுது கவலையாக இருக்கும். உண்மையிலே நாங்கள் கூட நிறைய பேர் காங்கேசன்துறையில் ஒரு சீமெந்து ஃபேக்ட்ரி இருக்காம், இதுதான் எங்களுக்கு தெரியும். அதில் இந்த ஆரம்ப கால வரலாறுகள் அதை பற்றிய பிறகு பிறகு நடந்த விஷயங்கள்லாம் தெரியாது. இன்றைக்கு தான் நாங்கள் கூட இந்த விஷயங்களை ஐயாட்ட கேட்டு அறிஞ்சிருக்கிறோம். இந்த இரண்டு ஐயா மரமங்களுக்கு சொன்ன விஷயங்கள் நாங்கள் இது வரைக்கும் அறியாத விஷயங்கள், இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னு தெரியும். ஆனால் நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இந்த ஐயாக்கள் மூலம் தெரிஞ்சிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் வந்து இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோவில் இதை பற்றிய விஷயங்களை சொன்னதுக்கு ஐயாவுக்கு நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே வந்து எங்கள் இந்த வீடியோ பார்க்குற மக்கள், தமிழ் மக்கள், அதை விட புலம்பெயர் தேசத்து மக்கள்ல நிறைய பேர் இதை பார்த்து கட்டாயம் சந்தோஷப்படணும்.
புரிந்து கொள்ள.
அதை விட அவைகள்ட்ட பிள்ளைகள், அதை விட வர்ற சந்ததியெல்லாம் வந்து இந்த வீடியோக்களை பார்க்குறது மூலமாக இதை பற்றிய வரலாறை தெரிஞ்சு கொள்ளும். உங்களோட இந்த நேரத்தை செலவழித்து உங்களுக்கு இந்த ஃபேக்ட்ரியை பற்றிய நிறைய விஷயங்களை சொன்னதுக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
வணக்கம்.